ஒருமுறை நான் ஒரு கிராமத்தில் இருந்தேன். ஒரு மனிதர் என்னிடம் வந்தார். அவர் மிகுந்த பக்தியுடன் கூறினார், பாரதம் ஒரு பெரிய புண்ணிய பூமி. எல்லா அவதாரங்களும் இங்கேயே தோன்றின. எல்லா தீர்த்தங்கரர்களும் இங்கேயே தோன்றினர். எல்லா புத்தர்களும் இங்கேயே தோன்றினர். நான் அவரிடம் சொன்னேன், சற்று நில், மீண்டும் யோசி. இது உண்மையில் புண்ணிய பூமியா அல்லது ஒவ்வொரு முறையும் கடவுளே நேரில் வரவேண்டிய அளவுக்கு இது பாவ பூமியா? யோசித்து பாருங்கள். இத்தனை அவதாரங்கள், இத்தனை புத்தர்கள், இத்தனை தீர்த்தங்கரர்கள் இங்கேயே பிறந்தனர். ஆனாலும் மனிதன் அங்கேயேதான் இருக்கிறான். இத்தனை பேர் வந்து சென்றுவிட்டனர். ஆனால் நமக்குள் ஒரு சிறிய கோடு கூட கிழிக்கப்படவில்லை. நாம் அதே வழுவழுப்பான குடங்களாகவே இருக்கிறோம். ஒவ்வொரு அவதாரத்தையும் நாம் கேட்டோம், தலை வணங்கினோம், ஆரத்தி எடுத்தோம், பூக்களை தூவினோம், வாருங்கள் மகாராஜாவே, இப்போது செல்லுங்கள் என்று சொன்னோம். நாம் கேட்பதில் வல்லவர்கள், செய்வதில் அல்ல. நீங்கள் யோசித்துப் பாருங்கள். ஒரு கிராமத்து வீட்டில் தினமும் மருத்துவர் வந்து செல்கிறார் என்றார். அந்த வீடு ஆரோக்கியமானதா? இல்லை. அதன் அர்த்தம் அந்த வீடு மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது என்பதே. எல்லா அவதாரங்களும் இங்கேயே வரவேண்டியிருந்தது என்றால் அதன் அர்த்தம் என்ன? கிருஷ்ணன் கீதையில் சொன்னார், எப்போதெல்லாம் தர்மம் அழிகிறதோ, அதர்மம் பெருகுகிறதோ, அப்போதெல்லாம் நான் வருகிறேன். எல்லா அவதாரங்களும் இங்கேயே வந்தார்கள் என்றால் என்ன அர்த்தம்? இந்த பூமி புண்ணியமானதா அல்லது ஒவ்வொரு முறையும் கடவுளே இறங்கி வர வேண்டிய அளவுக்கு இந்த பூமி நோய்வாய்ப்பட்டிருக்கிறதா? உண்மை என்னவென்றால், இந்த நாட்டின் ஆன்மா இப்போது மிகவும் வழுவழுப்பாகிவிட்டது. அதில் எந்த கோடும் விழுவதில்லை. நாம் நூற்றாண்டுகளாக இவ்வளவு நல்ல விஷயங்களை கேட்டிருக்கிறோம். இப்போது கேட்பதே தர்மமாகிவிட்டது. கேட்பதில் நாம் எவ்வளவு ஆழ்ந்து விட்டோம் என்றால் அதை செய்வதை பற்றி நாம் கவலையே படவில்லை. கேட்பதே நாம் ஒரு சாதனையாக மாற்றிக்கொண்டோம். இதுவே நமது மிகப்பெரிய நோய். கேட்பது உண்டு, ஆனால் அதை வாழ்வதில்லை. புரிதல் உங்கள் அந்தராத்மாவிற்குள் இறங்காத வரை அந்த புரிதல் முழுமையற்றது. அது தலையில் உட்கார்ந்திருக்கிறது, இதயத்தில் இறங்கவில்லை. நீங்கள் எப்போது ஒரு முடிவை எடுக்கிறீர்களோ அப்போதுதான் புரிதல் உள்ளே இறங்குகிறது. முடிவு என்பதே வாசல். முடிவு சிறியதா அல்லது பெரியதா என்பது முக்கியமல்ல. முடிவெடுக்கும் அந்த நிகழ்வே உங்களை மாற்றிவிடுகிறது. முடிவில் உயிர்ச்சக்தி குவிகிறது. எந்த நொடியில் நீங்கள் ஒரு விஷயத்திற்கு ஆம் அல்லது இல்லை என்று சொல்கிறீர்களோ அந்த நொடியே நீங்கள் ஒரு புதிய மனிதராகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்கிறேன், 10 நிமிடங்கள் இருமாதீர்கள். கேட்பதற்கு சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் மிகவும் கடினம். இருமல் போன்ற சிறிய விஷயத்தை நிறுத்துவது மனித தன்மைக்கு அப்பாற்பட்டதாக தோன்றலாம். உங்களுக்கு இருமல் வருகிறது, நான் இருமாதீர்கள் என்கிறேன். இது கொடுமை என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் உங்களுக்கு தெரியாது, இவ்வளவு சிறிய விஷயம் கூட உங்கள் உள்ளே ஆன்மா பிறப்பதற்கான வாய்ப்பாக அமையும். ஏனென்றால் நீங்கள் 10 நிமிடங்கள் இருமாவில்லை என்றால் நான் என் உடலின் எஜமானனாக இருக்க முடியும் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். உள்ளே ஒரு மகிழ்ச்சி அலை எழும். நான் ஒரு முடிவை எடுத்தால் அதை நிறைவேற்ற முடியும் என்று உங்களுக்கு தோன்றும். இவ்வளவு சிறிய விஷயத்தில் கூட ஆன்மா உடலை வென்றது. இருமலும் தும்மலும் மிகவும் தந்திரமானவை. அவற்றை எவ்வளவு தடுக்கிறீர்களோ அவ்வளவு கிளர்ச்சி செய்யும். அவை சொல்கிறது, இது என்ன புதிய சட்டம்? இதுவரை நான் வந்தேன், நீ உன்னுடன் இருந்தாய், இப்போது நீ என்னுடன் சண்டையிடுகிறாயா?
அந்த தருணத்தில்தான் நீங்கள் பார்க்க வேண்டும், யார் எஜமானர், உடலா அல்லது நீங்களா? நீங்கள் 10 நிமிடங்கள் இருமாமல் இருந்தால் உங்களுக்குள் இருக்கும் உறவு மாறத் தொடங்குகிறது. உங்களுக்கும் உடலுக்கும் இடையே ஒரு புதிய இடைவெளி உருவாகிறது. அங்கிருந்தே விழிப்புணர்வு தொடங்குகிறது. குர்ஜியேஃப் இதை ஸ்டாப் மெடிடேஷன் என்று பயன்படுத்தினார். எவ்வளவு எளிமையான பெயர், ஆனால் எவ்வளவு ஆழமான அர்த்தம். அவர் சொல்வார், நில்லுங்கள். இந்த நிற்றல் சாதாரண நிற்றல் அல்ல. நீங்கள் நடனமாடிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கால் மேலே உள்ளது, ஒன்று கீழே உள்ளது. அவர் இப்போது நில்லுங்கள் என்று சொன்னால் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே நின்றுவிட வேண்டும். கழுத்து வளைந்திருந்தால் வளைந்தே இருக்கட்டும், உடல் குனிந்திருந்தால் குனிந்தே இருக்கட்டும், கால் காற்றில் இருந்தால் அங்கேயே நின்றுவிடட்டும். எந்த அசைவும் இல்லை, எந்த திருத்தமும் இல்லை. உடல் விழுந்தாலும் பரவாயில்லை, விழுந்தாலும் அதே நிலையில் இருங்கள். ஏனென்றால் அங்கேதான் ஒரு வாசல் திறக்கிறது. அங்கே உடல் அதன் போக்கில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் உள்ளே இருந்து சொல்கிறீர்கள், இப்போது நான் எஜமானன். ஆனால் மனிதன் மிகவும் தந்திரமானவன். மெதுவாக காலை கீழே வைத்துவிட்டு தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறான், யார் பார்க்கிறார்கள்? யாரும் பார்க்கவில்லை. ஆனால் நீங்கள் பார்க்கிறீர்கள். நீங்கள் வாய்ப்பை இழந்துவிட்டீர்கள். உடலை வெல்லும் வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டீர்கள். ஆன்மாவின் வெற்றியை தள்ளி போட்டுவிட்டீர்கள். குர்ஜியேவ் சொல்வார், அந்த நொடியில் நீங்கள் நேர்மையாக இருந்து உடல் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க அனுமதித்தால் அந்த நொடியே ஆன்மா பிறக்கிறது. ஏனென்றால் அந்த நொடியில் முதன்முறையாக உடலும் ஆன்மாவும் பிரிந்து விடுகின்றன. நீங்கள் உடல் அல்ல என்பதை முதன்முறையாக அறிந்து கொள்கிறீர்கள். உடல் சோர்ந்து விட்டது, விழுகிறது, நடுங்குகிறது என்பதை உங்களால் பார்க்க முடிகிறது. ஆனால் நீங்கள் உள்ளே அசையாமல் இருக்கிறீர்கள். நீங்கள் உள்ளே சாட்சியாக இருக்கிறீர்கள். முடிவு என்பதன் அர்த்தம் உங்கள் உள்ளே இருக்கும் சாட்சியை விழிப்படையச் செய்வது. இதுவே தியானத்தின் முதல் படி. இதுவே புரட்சியின் முதல் படி. நினைவில் கொள்ளுங்கள், மிகச் சிறிய முடிவுகள் கூட வாழ்வில் அற்புதமான விளைவுகளை தரும். விஷயம் முடிவை பற்றியது, தீர்க்கமான தன்மையை பற்றியது. முடிவு பெரியதா சிறியதா என்பது விஷயமல்ல. மனம் தீர்க்கமாக இருக்கும்போது ஆற்றல் ஒரு திசையில் பாய்கிறது. அந்த திசை உங்களை ஆழத்திற்கு அழைத்துச் செல்கிறது. முடிவெடுக்காமல் வாழ்பவனின் ஆற்றல் நான்கு திசைகளிலும் சிதறிவிடுகிறது. வாழ்க்கை ஒரு சிதறலாக மாறிவிடுகிறது. மையம் இருப்பதில்லை. எனவே நான் சொல்வதை வெறும் காதில் மட்டும் வாங்காதீர்கள். கொஞ்சம் பரிசோதித்துப் பாருங்கள், கொஞ்சம் வாழ்ந்து பாருங்கள். உபனிஷத்துகள் தத்துவ நூல்கள் அல்ல, அவை பரிசோதனை களங்கள். அவை கோட்பாடுகளை கற்பிப்பதில்லை, அவை மாற்றத்தை கற்பிக்கின்றன. அவை எந்த நம்பிக்கையையும் தருவதில்லை, அவை உருமாற்றத்தின் செயல்முறையை சொல்கின்றன. அவை ரசவாதம், ஆன்மாவை கண்ணாடியிலிருந்து தங்கமாக மாற்றும் கலை. ஆனால் சிரமம் என்னவென்றால் வேறு எந்த சிற்பியும் வரமாட்டான், உளி எடுத்துக்கொண்டு எந்த குருவும் வரமாட்டார், சுத்தியல் எடுத்துக்கொண்டு எந்த கடவுளும் வரமாட்டார்.
நீங்களே கல், நீங்களே சிற்பி, நீங்களே உளி மற்றும் சுத்தியல். மூன்று பாத்திரங்களையும் நீங்களே வகிக்க வேண்டும். உங்கள் உள்ளில் இருக்கும் கல்லை உங்கள் சங்கல்பம் என்னும் சுத்தியலால், உங்கள் புரிதல் என்னும் உளியால் செதுக்க வேண்டும். உங்கள் உள்ளிலிருந்தே அழகை, மறைந்திருக்கும் தெய்வத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இதில் ஒரு கணப்பொழுதான தாமதம் கூட நிரந்தர தாமதமாகிவிடும். நாளை செய்வேன் என்று சொல்பவன் ஒருபோதும் செய்வதில்லை. ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடுபவன் கூட பரவாயில்லை. ஏனென்றால் அவன் குறைந்தது ஒரு முடிவையாவது எடுத்தான். முடிவு எப்போதும் சக்தியை தரும், முடிவெடுக்காம எப்போதும் பலவீனத்தை தரும். நான் சில நண்பர்களிடம் சொன்னேன், நீங்கள் சந்நியாசம் எப்போதுமே எடுக்க மாட்டீர்கள் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள், ஒருபோதும் இல்லை என்று. அப்போதும் ஏதோ ஒன்று மாறும், ஏதோ ஒன்று நிகழும். ஏனென்றால் நீங்கள் ஒரு தெளிவை உருவாக்கினீர்கள். எடுப்போம் என்று சொன்னாலும் சரி, ஆனால் யோசிப்போம், பார்ப்போம், பிறகு செய்வோம். இதுதான் நோய், இதுதான் முடிவெடுக்காமை, இதுதான் அந்த புகை மூட்டம். இதில் மனிதன் வாழ்நாள் முழுவதும் அலைகிறான். வாழ்க்கை என்பது ஒவ்வொரு அடியிலும் பார்த்து பார்த்து நடக்கும் ஆய்வகம் அல்ல. வாழ்க்கை ஒரு பரிசோதனை. குதிக்க வேண்டும், ஆழத்தில் இறங்க வேண்டும். சந்நியாசம் ஒரு முடிவு, அது ஒரு உடை அல்ல. சந்நியாசம் என்பது இனி நான் என் உள்மனதின் குரலுக்கு ஏற்ப வாழ்வேன், சமூகத்தின் கட்டளைகளின்படி அல்ல என்று அறிந்து கொள்வது. இந்த முடிவு எவ்வளவு அடிப்படையானது என்றால் பழைய மனம் இதை தாங்கிக் கொள்ளாது. பழைய மனம் உடனே தர்க்கத்தை கொண்டு வரும். இந்நேரமில்லை, மக்கள் என்ன சொல்வார்கள், இப்போது சூழ்நிலை சரியில்லை, முதலில் கொஞ்சம் புரிந்து கொள்கிறேன், பிறகு செய்கிறேன். இந்த சாக்குப்போக்குகள்தான் நீங்கள் பல நூற்றாண்டுகளாக சிக்கிக் கொண்டிருக்கும் இடத்திலேயே உங்களை கட்டி போட்டு வைத்திருக்கின்றன. முடிவின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். முடிவு என்றால் பிடிவாதமாக எதையாவது பிடித்துக் கொள்வது என்று அர்த்தமல்ல. முடிவு என்றால் நீங்கள் உங்களுக்குள் ஒரு தெளிவை பெற்றிருக்கிறீர்கள், ஒரு திசையை அறிந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். முடிவு ஒரு போராட்டம் அல்ல, அழுத்தமல்ல. முடிவு ஒரு இயல்பான ஓட்டம். புரிதல் தெளிவாகும் போது முடிவு தானாகவே நிகழ்கிறது. நதியை பாருங்கள், அது கடலை அடைய வேண்டுமா இல்லையா என்று யோசிக்க வேண்டியதில்லை. நதியின் முடிவு இயல்பானது, அதன் இருப்பே முடிவுதான். பயம் இருக்கும் இடத்தில் முடிவு இருக்காது. பயம் முடிவை தடுக்கிறது. பயம் இருக்கும் இடத்தில் மனம் சொல்கிறது, கொஞ்சம் யோசிக்கலாம், கொஞ்சம் நிற்கலாம், சூழ்நிலையை பார்க்கலாம் என்று. வாழ்க்கையை சூழ்நிலைகளுடன் ஒப்பிட்டு பார்ப்பவன் தன் உள்ளில் இருக்கும் வேருடன் ஒருபோதும் இணைக்கப்படுவதில்லை. நீங்கள் சூழ்நிலைகளிலிருந்து அல்ல, உங்கள் இருப்பிலிருந்து முடிவெடுக்க வேண்டும். உள்ளே இருக்கும் குரலை கேட்கும் கலை வரும்போதுதான் முடிவு நிகழ்கிறது. அந்த குரல் மிகவும் மென்மையானது, மிகவும் அமைதியானது. அது கூட்டத்தின் குரல் அல்ல, அது மனதின் விவாதம் அல்ல. அது ஆழத்திலிருந்து எழுகிறது. இருண்ட குகையில் ஒரு விளக்கு மெதுவாக ஏறிவதைப் போல, சத்தமின்றி, வார்த்தையின்றி. அதுவே முடிவின் பிறப்பிடம், அதுவே சந்நியாசத்தின் அர்த்தம்.
சந்நியாசம் என்பது தப்பி ஓடுவதல்ல. சந்நியாசம் என்பது உடையல்ல. சந்நியாசம் என்பது இனி நான் என் உள்மனதின் குரலுக்கு ஏற்ப வாழ்வேன், சமூகத்தின் கட்டளைகளின்படி அல்ல என்று அறிந்து கொள்வது. இந்த முடிவு எவ்வளவு அடிப்படையானது என்றால், பழைய மனம் இதை தாங்கிக் கொள்ளாது. பழைய மனம் உடனே தர்க்கத்தை கொண்டு வரும். நேரமில்லை, மக்கள் என்ன சொல்வார்கள், இப்போது சூழ்நிலை சரியில்லை, முதலில் கொஞ்சம் புரிந்து கொள்கிறேன், பிறகு செய்கிறேன். இந்த சாக்குப்போக்குகள்தான் நீங்கள் பல நூற்றாண்டுகளாக சிக்கிக் கொண்டிருக்கும் இடத்திலேயே உங்களை கட்டி போட்டு வைத்திருக்கின்றன. முடிவு எடுங்கள், அது அற்புதமான பலனை தரும்.
முடிவின் அர்த்தம் இனி சாக்கு போக்குகள் இல்லை, இனி விழிப்புணர்வு மட்டுமே. ஒரு நபர் உண்மையில் முடிவெடுக்கும் போது அதே கணத்தில் அவரது பழைய மனம் இறந்துவிடுகிறது. முடிவு என்பது மரணம். பழைய பழக்கங்கள், பழைய போக்குகளின் மரணம். அந்த மரணத்திலிருந்தே புதிய வாழ்க்கை பிறக்கிறது. அதனால்தான் முடிவெடுக்க பயப்படுபவன் வாழ்க்கையை கண்டு பயப்படுகிறான். யாராவது உங்களை திட்டினால் ஒரு நொடியில் நீங்கள் தீப்பற்றி எரிகிறீர்கள். யாராவது உங்களுக்கு புரிய வைக்க முயன்றால் நீங்கள் அதில் மூழ்குவதில்லை. கெட்டது ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் உடனே செய்து விடுகிறீர்கள். நல்லது ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் யோசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். இது மனதின் பெரிய தந்திரம். செய்ய வேண்டியதை உடனே செய்து விடுங்கள், அப்போதுதான் அது நடக்கும். கோபப்படுவதாக இருந்தாலும் சரி, தியானம் செய்வதாக இருந்தாலும் சரி, என்ன வித்தியாசம்? கெட்டதை செய்வதில் வேகமாக இருக்கிறீர்கள், நல்லதை செய்வதில் தாமதப்படுத்துகிறீர்கள். நின்றால் வாய்ப்பு போய்விடும். அதனால்தான் திட்டு வாங்கியவுடன் உடனே கொதித்தெழுவது அவசியம் என்று நினைக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் நின்றால் ஒருவேளை அதை செய்யவே மாட்டீர்கள். யோசித்துப் பாருங்கள். சரி, 24 மணி நேரம் கழித்து பதில் சொல்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் அந்த திட்டின் தாக்கம் தானாகவே மறைந்துவிடும். 24 மணி நேரம் நீண்ட நேரம். ஆனால் 24 நொடிகள் கூட நீங்கள் உள்ளே அமர்ந்த அமைதியானால் கோபத்தின் எண்ணமே இறந்துவிடும். சிரிப்பு வரும், அல்லது அந்த மனிதனின் முட்டாள்தனம் தெரியும். ஆனால் நீங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. அடிபட்ட உடனே கண் பொங்கி எழுகிறது. பிறகு வருத்தப்பட்டுக் கொள்ளலாம். இதுதான் உங்கள் எண்ணம். அதனால்தான் கோபக்காரர்கள் அனைவருக்கும் வருத்தப்படுவதை தவிர வேறு எதுவும் கிடைப்பதில்லை. வருத்தம் கோபத்திற்கு பிறகு வருகிறது. அதனால்தான் கோபம் உங்களை எப்போதும் கட்டி போட்டு வைத்திருக்கிறது. ஆனால் வருத்தம் முன்பே வந்தால் கோபத்திற்கு முன் கோபம் பிறக்கவே பிறக்காது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இடைப்பட்ட இடம் எங்கே? இங்கே திட்டு, அங்கே நெருப்பு. அதற்கு இடையில் நான் யோசிக்க சிந்திக்க எப்படி ஒரு சிறிய இடத்தை உருவாக்குவது? அந்த இடம் கிடைப்பதில்லை. ஏனென்றால் கோபம் உடனடியாக வெடிக்கிறது. தியானத்திற்கும் அதே சிரமம் வருகிறது. நல்ல காரியங்களில் நாம் நேரம் எடுத்துக்கொள்கிறோம், காத்திருக்கிறோம். இடைப்பட்ட அந்த நேரம் எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது. சூடான இரும்பில் அடிக்க வேண்டும். அடிப்பதா வேண்டாமா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டே இருந்தால் இரும்பின் வெப்பமும் போய்விடும், அடியின் அர்த்தமும் அழிந்துவிடும். இன்று என்னிடம் ஒரு நண்பர் வந்தார். சந்நியாசம் எடுக்க வேண்டும் என்றார். ஆனால் முதலில் இன்னும் யோசிக்க வேண்டும் என்றார். நான் அவரிடம் கேட்டேன், வாழ்க்கையில் வேறு எவற்றை பற்றியெல்லாம் இவ்வளவு யோசித்து அது நடந்திருக்கிறது? புத்திசாலித்தனம் பிறகு வளர்வதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
பெரும்பாலும் மக்கள் அனுபவத்தை புத்திசாலித்தனம் என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அனுபவம் என்பது ஒரு களஞ்சியம், புத்திசாலித்தனம் என்பது அதன் பயன்பாடு. குழந்தையிடம் சேமிப்பு குறைவாக இருக்கலாம், ஆனால் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் யோசித்தால் புத்திசாலித்தனம் வளரும் என்று நினைக்கிறீர்கள். உண்மையில் வளருமா? ஒருவேளை அது சூழ்நிலையின் தாக்கமாக இருக்கலாம். ஒரு உயரமான சிகரத்தில் நின்று பார்க்கும்போது ஏற்படும் உயர்ந்த உணர்வு அவ்வளவுதான். கீழே இறங்க இறங்க அது எல்லாம் மறைந்து விடுகிறது. உங்கள் மனம் பெரும்பாலும் ஒரு சாக்குப்போக்கை தேடுகிறது. கொஞ்சம் நேரம் வேண்டும். ஏன்? தாக்கம் குறைவதற்கு. உங்களை தடுக்கும் அந்த 1% பெரிய வேலையை செய்கிறது. 99% தயாராக இருக்கும்போது 1% தயாராக இல்லை என்றால் 99% ஜெயிக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் அந்த 1%துடன் தான் முடிவெடுக்கிறீர்கள். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது நமக்கு நன்றாக தெரியும். மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டும் புரிந்து கொண்டும் அப்படியே இருந்துவிட்டால் குடம் வழுவழுப்பாகி விடுகிறது. எல்லாம் அதன் மீது சறுக்கத் தொடங்குகிறது. நல்ல விஷயங்களை கேட்டும் நீங்கள் மாறாத ஒவ்வொரு முறையும் அந்த வழுவழுப்பு அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. எனவே நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் தைரியம் கொள்ளுங்கள். புரிந்தால் அதை உள்ளே இறக்கி வாழுங்கள். கோபம் ஒரு நொடியில் வெடிக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் அந்த ஒரு நொடி உங்களை வாழ்நாள் முழுவதும் கட்டி போட்டு கூடும். சிறிது இடம் உருவாக்குங்கள், கோபம் கடினமாகிவிடும். தியானத்திலும் அதே இடத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் தியானம் கடினமாக இருப்பதற்கு காரணம் உங்கள் இயல்பு உடனடி முடிவுகளை எடுப்பதாக இல்லை. ஆனால் தியானம் இதையே கற்பிக்கிறது. சூடான இரும்பில் அடிக்க வேண்டிய நேரத்தில் அடியுங்கள். யோசித்து செய்ய வேண்டிய இடத்தில் நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பொய்யான சாக்குப்போக்கு சொல்லாதீர்கள். சந்நியாச முடிவு என்றால் அதை இன்றே எடுக்க முடியும். எடுக்கவில்லை என்றால் அதுவும் ஒரு முடிவுதான், அதை ஏற்றுக்கொள். எவற்றை திரும்ப திரும்ப கேட்டும் நீங்கள் அப்படியே இருக்கிறீர்களோ அவற்றிடம் எச்சரிக்கையாக இருங்கள். சில சமயங்களில் கேட்பதையே விட்டுவிடுவது நல்லது. ஆனால் கேட்கும்போது மாற்றத்துடன் வாழ சங்கல்பம் செய்யுங்கள். அப்போது புரிதல் வெறும் வார்த்தையாக இருக்காது, அது வாழ்க்கையாக மாறும். நான் சொல்கிறேன், சிறிய முடிவுகளிலிருந்து தொடங்குங்கள். காலையில் சீக்கிரம் எழ வேண்டும் என்று முடிவெடுங்கள். மனம் எத்தனை சாக்கு போக்குகளை சொல்லும் என்று பாருங்கள். இது வெறும் தூக்கத்தின் பற்றிய கேள்வி அல்ல, இது விழிப்புணர்வு பற்றிய கேள்வி என்பதை நீங்கள் காண்பீர்கள். சிறிய முடிவுகளில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க முடிந்தால் பெரிய முடிவுகள் தானாகவே நடக்கத் தொடங்கும். முடிவு என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு பார்வை. முடிவு என்பதன் அர்த்தம் நீங்கள் எதையோ செய்துவிட்டீர்கள் என்பது அல்ல. முடிவு என்பதன் அர்த்தம் இப்போது நீங்கள் உள்ளே தெளிவாகிவிட்டீர்கள். தெளிவின்மை முடிந்தது, குழப்பம் முடிந்தது. இப்போது நீங்கள் எதை செய்தாலும் அதில் முழு மனம், முழு உயிர், முழு ஈர்ப்பு இருக்கும். அந்த இருப்பே மாற்றத்தை கொண்டு வருகிறது. உங்கள் ஒவ்வொரு செயலிலும் முழுமை வந்தால் அதுவே தியானமாகி விடுகிறது.
சுயஞானம், செல்ஃப் ரியலைசேஷன் என்பது ஏதோ மிக உயர்ந்த மலை என்று மக்கள் நினைக்கிறார்கள். இல்லை, அது சிறிய தீர்க்கமான விழிப்புணர்வுகளின் விளைவு. தன்னுக்குள் மீண்டும் மீண்டும் தெளிவான முடிவை எடுக்கும் நபர் மெல்ல மெல்ல அந்த புள்ளியை அடைகிறார். அங்கே எந்த முடிவும் மீதமிருப்பதில்லை. அங்கே வெறும் மௌனம் மட்டுமே இருக்கிறது. ஏனென்றால் இப்போது எதையும் தீர்மானிக்க வேண்டியதில்லை, எல்லாம் தெளிவாகிவிட்டது. அந்த நிலையே சரணாகதி, அந்த நிலையே தியானம், அந்த நிலையே சந்நியாசம். எனவே நான் உங்களிடம் சொல்கிறேன், இன்றிலிருந்து தொடங்குங்கள். முழு விழிப்புணர்வோடு, முழு அன்போடு சிறிய சிறிய முடிவுகளை எடுங்கள். அந்த சிறிய முடிவுகள் உங்களை எங்கே கொண்டு செல்கிறது என்று பாருங்கள். அந்த வாசலுக்கு, எங்கே எந்த முடிவும் இல்லை, வெறும் இருப்பு மட்டுமே இருக்கிறது, வெறும் இருக்கிறோம் என்ற உணர்வு, பீயிங் மட்டுமே இருக்கிறது, வெறும் அமைதி மட்டுமே இருக்கிறது.